Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன் ஆஃப் the Vinayagar சதுர்த்தியுடைய சீரீஸில் வந்து இன்றைக்கி நாம் வந்து ஒரு முக்கியமான ஆன்மீக பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். அதாவது செப்டம்பர் ஏழாம் தேதி ஆவணியுடைய இருபத்தி ரெண்டாம் நாள் சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தியானது வருது. விநாயகர் சதுர்த்திங்கிறது உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களால் கொண்டாடப்படக்கூடிய பெரும் பண்டிகை. ஸோ விநாயகர் சதுர்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த நாளில் வரப்போகுது. ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தி வரக்கூடிய கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. சனி பகவானையே ஆட்டி வைக்கக்கூடிய சக்தி விநாயகர் பெருமானுக்கு இருக்குது. அப்பேற்பட்ட விநாயகர் பெருமானுக்கு உகந்த சனிக்கிழமையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகர் சதுர்த்தி இந்த ஆண்டு வருது. இது ஒரு பயங்கரமான நாளாக கருதப்படுது. இந்த பயங்கரமான நாளில் விநாயகர் வழிபாடும் சனி தோஷம் நீங்கவும் நாம் என்ன பண்ணுங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ இது ஒன் ஆஃப் the ஒரு விநாயகர் சதுர்த்தியுடைய சீரீஸ் தாள்களுடைய ஒரு வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ விநாயகர் வழிபாடும் சனி தோஷமும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கும் போது கண்டிப்பாக ரொம்ப பயனுள்ளதாக உங்களுக்கு அமையும். சரி வாங்க, விநாயகர் சதுர்த்தியுடைய சீரீஸில் இன்னைக்கு சனிக்கிழமை வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தியில் சனி தோஷம் நீங்கிறதுக்கான பரிகாரத்தை பார்க்கலாம். பொதுவாக ஜாதகத்தில் சனிதோஷம் கொண்டு துன்பங்கள் அனுபவிக்கிறவங்க அத்தனை பேருமே விநாயகரை நார்மலாகவே வழிபட்டால் போதும், வேறு எதுவும் செய்ய தேவையில்லை. உங்களுக்கு ஏற்படக்கூடிய தனிதோஷம் எல்லாமே வந்து நீங்கும். சனிதோஷத்தையே நீக்கக்கூடிய பவர் விநாயகர் பெருமானுக்கு இருக்குது. ஜாதகத்தில் சனிதோஷம் கொண்டு துன்பங்கள் அனுபவிக்கிறவங்க விநாயகரை வழிபட்டு வந்தாவே வேறு எதுவும் செய்ய தேவையில்லை. இதில் விளக்க புராண கதை ஒன்றே இருக்குது. ஒரு தடவை இதை நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக நீங்கள் இந்த சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் வழிபாடு செய்யாமல் இருக்க மாட்டீங்க. வாங்க, என்ன அந்த புராண கதைங்கிறத பார்க்கலாம். ஒரு தடவை ஆற்றங்கரையில் ஒரு மரத்தடியில் நிஷ்டையில் இருந்து விநாயகர் தன்னை படிப்பதற்காக சனி பகவான் வருவதை அணிந்து கொண்டார். அதாவது ஒரு தடவை வந்து ஆற்றங்கரையில் ஒரு மரத்தடியில் நிஷ்டையில் இருந்த விநாயகர் வந்து தன்னை பிடிப்பதற்காக சனி பகவான் வருவதை அறிந்து கொண்டுட்டாரு. சனி பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீதி தவறாத நீதிமானு. கடவுளாக இருந்தாலும் சாதாரண மக்களாக இருந்தாலும் அவங்கள பிடிக்க வேண்டிய நேரத்தில் வந்து பிடித்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பாடங்களை கற்றுக் கொடுக்குவார். அதனால தான் சனி பகவான் நீதி தவறாத நீதிமான் என்று இன்றளவு போற்றப்படுறாரு. அப்பேற்பட்ட சனி பகவான் விநாயகரை விடுவாரா என்ன? விநாயகரை பிடிக்கிறதுக்காக விநாயகருடைய இடத்துக்கு வந்திருக்கிறாரு. விநாயகர் முற்றிலும் அறிந்தவர். சனி பகவானையே ஆட்டி வச்சுட்டாரு. சனி பகவானுக்கு வந்து ஒரு தலை சுவடியை நீட்டி அதில் இன்று போய் நாளை வா என்று எழுதியே வந்து அவரை வந்து பிடிக்காத மாதிரி பண்ணி வச்சுட்டாரு. அதாவது விநாயகர் பெருமான் இந்த மாதிரி எழுதி அவரை பிடிக்காத மாதிரி பண்ணி வச்சுட்டாரு.
விநாயகர் பெருமான் அதை அரச மரத்தடியில் வைத்துட்டு சனி பகவானிடம், சனீஸ்வரரே, நீ எந்த நாள் வந்தாலும் இந்த அரச மரத்துக்கு வா, இந்த ஓலை சுவடியில் என்ன எழுதியிருக்கிறதோ அதன்படி நட என்று சபித்து விட்டு மறைந்து விட்டாரு. அதன் பிரகாரம் சனீஸ்வர பகவான் தினமும் அந்த மரத்தடிக்கு சென்று அதில் உள்ள வாசகத்தை படித்து ஏமாந்தபடி திரும்புவது வழக்கமானது. இப்படி கொஞ்ச நாள் வந்து இப்படியே போயிட்டு இருந்தது. கொஞ்ச நாள் போய் இப்படியே பல்லாயிரக்கணக்கான வருடங்கள் ஏமாந்து போயிட்டாரு சனி பகவான். விநாயகரை பிடிப்பது என்பது முடியாத காரியம் என்று உணர்ந்த அவரை துதித்து வழிபடத் தொடங்கினார் சனி பகவான். இப்ப சொல்லுங்க, சனி பகவானே ஆட்டி வச்ச விநாயகர் பெருமான் எவ்வளோ சக்தி வாய்ந்தவர்னு. நம்மளுக்கு ஏற்படக்கூடிய சனிதோஷம் நீங்கிறதுக்கு விநாயகர் பெருமானை சரணடைஞ்சாவே போதும். இந்த டைம் சனிக்கிழமை அதுவுமா விநாயகர் சதுர்த்தி வருது. அப்போ இது ஒரு பயங்கரமான விநாயகர் சதுர்த்தியாக கருதப்படுது. விநாயகரை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாளில் வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். விநாயகரும் அவர் முன் தோன்றி, சனீஸ்வரரே, காரணமின்றி யாரையும் உன் சக்தியை பயன்படுத்தி தவறாக நடத்தக்கூடாது. இதற்கு உன் அனுபவம் ஒரு படிப்பினையாகட்டும். இன்று முதல் என்னை வணங்கக்கூடிய பக்தர்களை நீ பிடித்து துன்புறுத்தக்கூடாது என்று கூறி அவருக்கு ஆசியளித்து அந்த இடத்துல மறைந்திருக்கிறாரு விநாயகர். இதன்படியே இன்று சனிதோஷம் உள்ளவர்கள் விநாயகரை அவருக்கு உகந்த நாட்களான அந்த சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி இன்னும் பிற நாட்களில் வணங்கி வந்தாவே கண்டிப்பாக சனிதோஷத்திலிருந்து முற்றிலும் விடுபட முடியும். சனி பிடிக்காதது மட்டும் இல்லாமல் சனியின் கெடுபலன்களையும் குறித்து அருள் புரிவார் விநாயகர். நவக்கிரக கோட்டையில் அதுவும் சனி பகவான் எதிரியில் அமர்ந்து கொண்டு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு நல்லது செய்வார். நவக்கிரக கோட்டையில் ஸ்ரீ நவசக்தி சுயம்பு விநாயகராக அருள்பாலிக்கிறார். நவக்கிரகங்கள் எல்லாம் தனித்தனி சந்ததிகளில் விநாயகர் எழுந்திருக்கக்கூடிய ஒரே வளாகத்தில் அமைந்திருக்கும். இது வந்து வேலூர்ல இருந்து முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. பொன்னையிலிருந்து மூணு கிலோமீட்டர் உள்ளது நவக்கிரக கோட்டை. வேலூர்லேருந்து பொன்னைக்கு பேருந்து வசதி இருக்குது. பொன்னையிலிருந்து மினி பஸ் மற்றும் ஆட்டோ மூலம் நவக்கிரக கோட்டையை அடையலாம். யாருமே சனியோடு கடுமையால் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக ஒரு சித்தர் பரிந்துரைக்கக்கூடிய மிக எளிய பரிகாரத்தையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த பரிகாரத்தையும் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு செய்திடுங்க. வாங்க, அது என்ன பரிகாரம், அதை எப்படி பண்ணுங்கிறத பார்க்கலாம். சனிக்கிழமை வரக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று பச்சரிசியை ஒரு கையில் அள்ளி அரிசியாகவோ அல்லது அது நன்கு பொடி செய்தோ எடுத்துக்கோங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சனிக்கிழமை காலையில் குளிச்சு முடிச்சுட்டு பச்சரிசியை உங்கள் ஒரு கையில் அள்ளி அதை அரிசியாகவோ அல்லது நன்கு பொடி செய்து கொள்ளுங்க.
அதுக்கப்புறம் சனிக்கிழமை காலையில் சூரிய நமஸ்காரம் செய்து விடுங்க. அப்புறம் விநாயக பெருமான் இருக்கக்கூடிய சந்ததிக்கு போய் மூன்று முறை சுற்றி விட்டுருங்க. அதாவது விநாயக பெருமானை மூன்று சுற்று சுற்றி விட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த கையில் கொண்டு போன அரிசியை வந்து விநாயகரை சுற்றி போட்டால் நல்லது. அதை எறும்புகள் தூக்கி செல்லும். அப்படி தூக்கி சென்றாலே நமது பாவங்கள் பெரும்பாலானவை நம்ம விட்டு போய்விடும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை வரக்கூடிய சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி அன்று செய்திடுங்க. இதில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, வன்னி மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகராக இருந்தால் அது இன்னும் விசேஷம். சனிக்கிழமைகளில் இது செய்யும்போது அப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு பலன் கிடைக்கும். அப்படி அந்த எறும்புகள் தூக்கி சென்ற பச்சரிசி மாவை எறும்புகள் தமது மழைக்காலத்திற்காக சேமித்து வைத்துக்கொள்ளும். அதாவது எறும்புகள் அவங்களுடைய காலத்துக்கு சேமித்து வைத்துக்கொள்ளும். எறும்புடைய எச்சில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அரிசியில் பட்ட உடனே, அந்த மாவில் பட்ட உடனே அதன் கெடுத்தன்மை வந்து நீங்கிவிடும். இந்த பச்சரிசி மாவை சாப்பிடுவதற்கு இரண்டரை வருடங்கள் அது எடுத்துக்கொள்ளும். இப்படி இரண்டே கால் வருடங்கள் வரை எறும்புக்கூட்டில் இருப்பதை முப்பது முக்கோடி தேவர்கள் கவனித்து கொண்டிருப்பாங்க. இரண்டரை ஆண்டிற்கு ஒரு முறை கிரகநிலை மாறும். அப்படி மாறியதும் அதன் வலியிழந்து போய்விடும். இதனால் தான் நம்ம அடிக்கடி பச்சரிசி மாவினை எறும்புக்கு உணவாக போட வேண்டும் என்று சொல்லப்படுது. அதனால தான் இந்த சனிக்கிழமை வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தியில் இதை பண்ணும் என்று மெயினாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வருடத்துக்கு ஒரு முறை செய்தாலே வந்து போதும். ஒரு எறும்பு சாப்பிட்டால் நூற்றி எட்டு பிராமணர்கள் சாப்பிட்டதற்கு சமம். எனவே இது எத்தனை புண்ணிய வாய்ந்த செயல் என்று தெரிந்து கொள்ளுங்க. இதனால் சனி பகவானுடைய தொல்லைகள் நம்மை தாக்காது. ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டக சனி, சனி மகாதிசை நடப்பவர்களுக்கு இந்த செயல் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் ஆகும். கண்டிப்பாக இந்த சனிக்கிழமையில மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. சனிக்கிழமையில கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி வழிபாடு வந்து செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தி சனிக்கிழமை வர்றதுனால இந்த தாள்களை அனைவரும் தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் மெயினாக வந்து விநாயகர் சதுர்த்தியுடைய இந்த சிறப்புகளை ஷேர் பண்ணேன். அதாவது விநாயகருக்கும் சனி பகவானுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு இதை வந்து ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணது நிறைய பேர் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப இந்த விநாயகர் சதுர்த்தியில் நீங்கள் விநாயகர் வழிபாடு செய்ய மறக்க மாட்டீங்கன்னு நான் சொல்லி நம்புகிறேன். ஸோ விநாயகருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எத்தனையோ பெயர்கள் இருக்குது. விநாயகர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முழு முதற் கடவுளாக திளங்குறாருன்னா அதற்கு காரணமே அவருடைய சக்தி தான். அவருடைய சக்திக்கேற்ப அவருக்கு உகந்த இந்த நாளில் நாம் வழிபாடு செய்யும்போது அதன் பலன் நமக்கு என்ன வேணாலும் கிடைக்கும். நாம் என்ன வரம் கேட்குறோமோ அது நமக்கு கிடைக்கும். அதனால தான் இந்த சதுர்த்தியை மிஸ் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறத இவ்வளோ தூரம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ ஷேர் பண்ணுறத கண்டிப்பாக வந்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களுக்கேற்ப வரக்கூடிய சனிக்கிழமை நீங்கள் பரிகாரம் செய்து பயன்பெறுங்க.
இன்னும் நிறைய பரிகாரங்கள்லாம் செய்யணும், என்ன மாதிரி வாசலில் கோலம் போடணும், என்ன மாதிரி உணவு எடுத்துக்கணும், என்ன மாதிரி விநாயகருக்கு உணவு படைக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நான் இனி நிறைய சீரீஸாக வந்து ஒவ்வொரு வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறதை தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். அதே போல் பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.